தாம்பரத்தில் பாஜக பிரமுகரிடம் கைப்பற்றப்பட்ட பணம் தொடர்பாக பிரதமர் மோடி பதில் சொல்வாரா என இந்திய கம்யூனிஸ்ட் தேசிய பொதுச் செயலாளர் டி.ராஜா கேள்வி எழுப்பியுள்ளார்.
இதுவரையிலும் திரு மோடி இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவருக்கு வேண்டியவர்களிடம் நான்கு கோடி ரூபாய் அளவுக்கு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது யாருடைய பணம்? இந்த பணம் எங்கே போகிறது? இது பற்றி விசாரணை வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான, பாகுபாடு இல்லாத, ஒரு நேர்மையான ஒரு ஆணையமாக செயல்பட வேண்டும். மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் என்று எடுத்துக்கொண்டால் அது எல்லோருக்கும் பொதுவானது. பிஜேபி ஆனாலும் சரி, வேறு கட்சி ஆனாலும் சரி, மாடல் கோட் ஆஃப் கான்டக்டிற்கு எல்லோரும் கட்டுப்பட்டாக வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பாஜக வேட்பாளரிடம் இந்த அளவிற்கு பணம் குவிந்து அது பரிமாற்றத்திற்காக எடுத்து செல்லப்படுகிறது என்றால் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்ன? இதை தான் நாம் கேட்கிறோம். திரு மோடி இதற்கு பதில் சொன்னால் நன்றாக இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.